காஞ்சிபுரத்தில் அத்துமீறும் ஆளுநரை கண்டித்து மாநகர திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. காஞ்சிபுரம் பேருந்து நிலையம் எதிரே தமிழ்நாட்டில் அத்துமீறும் ஆளுநரையும் அவரை காப்பாற்றும் அதிமுக மற்றும் பாஜக கள்ள கூட்டணியை கண்டித்து திமுக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாநகர செயலாளர் CKV Tamilselvan தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார். இதில் பொதுக்குழு உறுப்பினர்கள் சிகாமணி, SKP Srinivasan, மாநில வர்த்தக அணி துணை செயலாளர் VS Ramakrishnan, மாவட்ட பொருளாளர் சன்ராண்ட் ஆறுமுகம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் ஆளுநரை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் மாநகராட்சி மேயர் மகாலட்சுமி யுவராஜ், மாநகர துணை செயலாளர் முத்துச்செல்வம், நிர்மலா, மாவட்ட மகளிர் அணி செல்வி, மாநகர பகுதி செயலாளர்கள் திலகர், சந்துரு, வெங்கடேசன், தசரதன், ஒன்றிய செயலாளர்கள் பி. முருகேசன், குமார், குமணன், முருகேசன், நீலகண்டன், மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர்கள் சுதா, பூங்கொடி, ரமணி, பொன்னம்பலம், கமலக்கண்ணன், சுரேஷ் மற்றும் மாவட்ட, மாநகர, ஒன்றிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
ஒழியாதே.
அடிமை பழனிசாமி ஒழியாதே.
காட்டிக் கொடுக்காதே, காட்டிக் கொடுக்காதே.
காட்டிக் கொடுக்காதே, காட்டிக் கொடுக்காதே.
எட்டப்பன் எடப்பாடியே.
எட்டப்பன் எடப்பாடியே.
தமிழ்நாட்டை காட்டிக் கொடுக்காதே.
தமிழ்நாட்டை.
பதவி விலகு, பதவி விலகு.
பதவி விலகு, பதவி விலகு.
தமிழ்த்தாய் வாழ்த்தை அவமதித்த.
தமிழ் வார்த்தை அவமதித்த.
தமிழ்த்தாய் வாழ்த்தை அவமதித்த.
தமிழ்தாய் வார்த்தை அவமதித்த.
RSS ரவியே பதவி ஆளுநரின் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
பலிக்காதே, பலிக்காதே. ஆளுநர் கனவு தமிழ்நாட்டில் பலிக்காது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
தமிழர்களை அவமதிக்கும் ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
ஆளுநரை கண்டிக்கின்றோம்.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
திரும்ப பெறு, திரும்ப பெறு.
RSS ஆளுநரை திரும்ப பெறு.
RSS ஆளுநரை திரும்ப பெறு.
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
அழிக்க நினைக்காதே, அழிக்க நினைக்காதே.
தமிழர்களின் அடையாளங்கள் அழிப்பதுமே.
தமிழ் தாய் வாழ்த்துதுமே.
Waste, waste.
Waste, waste.
ஆளுநர் பதவியே வேஸ்ட்.
ஆளுநர் பதவியே வேஸ்ட்.
Waste, waste.
Waste, waste.
ஆளுநர் பதவியே வேஸ்ட்.
அலை இழிவுபடுத்தும் ரவி இனி புறக்கணிப்போம், புறக்கணிப்போம். ஆளுநரே வெளியேறு. அவமதிக்கும் ஆளுநரே, தமிழ்நாட்டை விட்டு ஓடிப்போ.